ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோஜா செடியில் ஆரம்பித்து மல்லிகைப்பூ செடி வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து மண்புழு உரம், தொழு உரம் இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம நல்லா செழிப்பாக வளர்த்த முடியும். பூக்கள் நிறையா பூக்கும் அப்படின்றது இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சிம்பிளான பச்சை பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி எது இருந்தாலும் சரிங்க, அதுலேருந்து ஒரு உரம் ரெடி பண்ணி நம்ம நிறைய பூக்களும் பூக்க வைக்கலாம். இலைத்தழைகள் எல்லாமே சூப்பராக க்ரீனிஷாகவும் வளர வைக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பழச்செடி இருக்குது இல்லைங்களா, காய்ச்செடி, பழச்செடி, கொடி வகைகள், கீரை அப்படின்ட்டு இந்த மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி மண்புழு உரம், தொழு உரம்லாம் இல்லாமல் இது மட்டுமே போதுமானது. பச்சை பயிறு மட்டுமே நமக்கு போதுமானது. ரொம்ப சிம்பிளாக நம்ம உரம் ரெடி பண்ணிடலாம். எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இது யார் யாரெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா, புதுசாக இப்போ தான் நம்ம தோட்டம் அமைக்கிறோம், ரோஜா தோட்டமாக இருக்கட்டும் இல்லை காய்கறி தோட்டமாக இருக்கட்டும், மாடியில் நம்ம அமைக்கிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒவ்வொரு டைமுமே நம்ம போய் மண்புழு உரம், தொழு உரம்லாம் வாங்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. வெறும் மண் மட்டுமே போதுமானது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. இப்போ ஒரு 2-3 தொட்டி தான் வச்சுருக்கீங்க, வெறும் மண்ணு தான் இருக்குது அப்படின்றவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும்னா, உரமே இல்லாமல் நமக்கு சூப்பராக செடி வளருது அப்படின்ட்டு உங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் அப்படின்ட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. அதாவது நைட்ரஜன் வந்து செடி நல்லா வளர்கிறதுக்கும், பாஸ்பரஸ், பொட்டாசியம் இதெல்லாமே வந்து பூக்கள் நிறையா பூக்கிறதுக்கு, நல்லா பெருசு பெருசாக பூக்கிறதுக்கு, அப்புறம் வந்து நல்லா காய் செடியிலலாம் பார்த்தீங்கன்னா காய் நல்லா எந்த ஒரு சொத்தை புழுலாம் வராமல் நல்லா காய் பிடிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த சத்துக்கள் அவசியம் தேவையானது.
இதுக்கு பச்சை
பச்சை பயிர் மட்டும்தான் தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, கொள்ளு இந்த மாதிரி எந்த ஒரு விதையை நீங்கள் எடுத்துட்டாலும் சரி, பச்சை பயிறு அப்படின்றது கொஞ்சம் சீக்கிரமாகவே நமக்கு அந்த செடி வளர்ந்து வரும், க்ரோத் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குன்றதுனால பச்சை பயிர் நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா. இப்போ நம்ம எப்படி நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்றத பார்க்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பச்சை பயிறு நான் எடுத்திருக்கேங்க. நல்லா முழு பச்சை பயிறு தான், உடச்சதெல்லாம் எடுக்கக்கூடாது. இப்போது இதை எடுத்துட்டு நல்லா ஊற வச்சிடணும். தண்ணியில் வந்து ஒரு 8 மணி நேரம்னாலும் நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பக்கெட்டில் வெறும் மண் மட்டும் இருக்குது இல்லைங்களா, அதை மட்டுமே நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா. கல்லெல்லாம் எடுத்துட்டு செடி வைக்கிற மாதிரியே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா ஊறின இந்த பச்சை பயிரை இதில் ஃபுல்லாக நம்ம தூவி விட்டுறோம். ரொம்ப அடர்த்தியாக தூவணும் அப்படின்றது இல்லைங்க, லைட்டாக தூவுனாவே வளர வளர நல்லா புஷ்ஷியாக வந்துடும். மண்ணை பொறுத்த வரைக்கும் கல்லெல்லாம் இல்லாத மாதிரி நம்ம நல்ல மண்ணாக பார்த்து எடுத்து போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஓரமாக வச்சுருங்க. மாடியில் வச்சாலும் சரி, ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு தண்ணி மட்டும் ஊற்றுனீங்கன்னா போதும். ஒரு 20 நாளில் இந்தளவுக்கு நமக்கு பூக்களும் வந்துடும், பிஞ்சு வர ஆரம்பிச்சிடும்.
இப்போது
பூக்கள் பிஞ்சுகள்லாம் அந்தளவுக்கு இல்லைங்க. இன்னொரு 10 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பிஞ்சு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கொஞ்சம் அந்த இலைகளுமே வந்து பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி மட்டும்தான் நான் ஊற்றிட்டு வந்தேன். பூக்கள் எல்லாமே பிஞ்சுகளாக நல்லாவே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயுமே நாம் மடக்கி உழுது விடலாம். ஆனால் இப்போ நான் டைம் இல்லாதனால பண்ணலை.
இது வந்து ஒரு 40 டேஸுங்க, 35 to 40 days ஆகிடுச்சு. இது இன்னும் கொஞ்ச நாள் விட்டோன்னா முத்திடும் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணுறேன்னா இப்போவே வந்து மடக்கி உழுவு போகிறேன். ஸோ சிம்பிள் கான்செப்ட் தான். இப்போ வந்து நம்ம இதை வந்து ஃபுல்லாக பிடுங்கிடுறோம். நம்ம ஏன் பச்சை பயிர் போட்டோம் அப்படின்னா அது சீக்கிரமாக வளர்ந்துடும், மற்ற பயிரெலாம் கொஞ்சம் லேட் ஆகும். இன்னொன்று இது என்ன பண்ணும் அப்படின்னா காற்று மண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜன் இருக்குது இல்லைங்களா, அந்த சத்தை வந்து வேர் பகுதியில் தக்க வச்சுக்கோ அப்படிம்பாங்க. ஆனால் வந்து தோட்டத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி பச்சை பயிரை வந்து தூவி விட்டுட்டு நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் டிராக்டர் விட்டு உழுது விடுவாங்க. ஏன்னா தொழு உரம்லாம் இல்லாதவங்க சூப்பராக நாம் இதையுமே உரமாக பயன்படுத்தலாம். நல்லா உழுது விட்டோம்னா நல்லா மக்கிடும் இல்லைங்களா. இப்போ நம்ம பாட்டில் அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த பச்சை பயிரை சின்ன சின்னதாக இந்த மாதிரி அருவாளில் வெட்டிட்டு இந்த பாட்டுக்குள்ளேயே நம்ம போட்டு மக்க வைக்க போகிறோம்.
இது
பார்க்குறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், என்னடா அது இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படின்ட்டு. நம்ம எந்த பெருசாக பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக போட்டுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு வரோம், அவ்வளோதான். அது வளர்ந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மண், ஒரு லேயர் மண், இன்னொரு லேயர் இந்த பச்சை பயிருங்க, லேயர் பை லேயராக போட்டு நம்ம மக்க வைக்க போகிறோம். இந்த மாதிரி பண்ணுறதுனால இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம் சத்து எல்லாமே இந்த மண்ணில் இறங்கிடும். ஓகேங்களா? நல்லா மக்கி வந்ததுக்கப்புறம், அதாவது ஒரு 20 நாள் ஆகுங்க இது நல்லா மக்கறதுக்கு. அதுக்கப்புறமா இந்த மண்ணை யூஸ் பண்ணி நம்ம எந்த செடி வச்சாலும் சரிங்க, சூப்பரான க்ரோத் இருக்கும். நான் ட்ரை பண்ணியிருக்கேன் பர்சனலாக. முக்கியமாக வந்து இந்த காய்ச்செடியெலாம் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பரான க்ரோத் இருக்கும். இந்த மாதிரி நம்ம செடி வச்சா எப்படி தண்ணி ஊற்றுவோமோ அதே மாதிரி தண்ணி ஊற்றி விட்டுருங்க. ரொம்ப காய விட வேண்டாம். தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஓரமாக வச்சிட்டிங்கன்னா போதும். நிழலில் தான் வைக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. ஓரளவுக்கு ஈரப்பதம் வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நிழல் கூட தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். வெயில் இருக்கும்போதுமே நமக்கு நல்லா மக்கிடுது. ஈரப்பதத்தை நம்ம அப்படியே தக்க வச்சுட்டே இருக்கணும். அவ்வளோதான். ஒரு 20 நாள் நமக்கு மக்கிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்து இதே பாட்டில் இருக்க மண்ணை யூஸ் பண்ணி நம்ம எத்தனை செடிகள் வேணாலும் வைக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரோஜா செடிக்குமே சரிங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் ஸ்டார்டிங்லலாம் இந்த மெத்தடில் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போல்லாம் வந்து மண்புழு உரம்லாம் இல்லை என்கிட்ட. அந்த டைமில் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது கூடவே வந்து உங்ககிட்ட தேங்காய் நார் இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள், ஏன்னா இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக அடிக்க ஆரம்பிக்குது, தேங்காய் நார் கூட நீங்கள் போட்டுமே செடி வைக்கலாம். ஓகேங்களா? கொக்கோ பித்தா வாங்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. இந்த வீடியோவை உரமே இல்லைங்க, இருந்தாலும் எனக்கு செடி வைக்கணும் அப்படின்ற ஆசை இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக தோட்டம் அமைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம். புதுசாக இருக்கீங்கன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.